Madurai Meenakshi Appalam YouTube நேயர்களுக்கு வணக்கம். அவசர அவசரமா ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு, ஆபீஸ்க்கு எல்லா பக்கமும் ஓடிட்டு இருக்கோம்ல. சோ அதுக்கு cooking பண்றதுக்கு நேரமும் ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனாலதான் குயிக்கா ஈஸியா ரெடிமேட் புளியோதரை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நம்ம Madurai Meenakshi Appalam யூடியூப் நேயர்களுக்காகவே ரெடிமேட் புளியோதரை வந்தாச்சு. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். அது கூடவே ஸ்பெஷலா புளியோதரைக்கு என்ன வச்சா நல்லா இருக்கும், கத்திரிக்காய் தொக்கு வச்சா நல்லா இருக்கும், கூட்டு வச்சா நல்லா இருக்கும். சோ அதே மாதிரிதான் கத்திரிக்காயில ஒரு சைடிஷ் பண்ணிருக்கோம். அதோட மதுரை மீனாட்சி அப்பளத்தோட ஸ்பெஷல் அப்பளமும் இருக்கு. இது எப்படி இருக்கு அப்படின்றத வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி cooking ரிலேட்டடா வீடியோ வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி cooking ரிலேட்டடா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம Madurai Meenakshi Appalam யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபர்ஸ்ட் நம்ம கத்திரிக்காய் தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் கூட்டுக்காக நல்லா சொத்தை இல்லாத கத்திரிக்காவை நல்லா அழகாக க்ளீன் பண்ணிட்டு நறுக்கிடுங்க. தண்ணியில் போட்டு ஏன் ஊற வைக்கிறோம்னா அப்போனா தான் அந்த கருப்பு கலர் போகாது. அதுக்கப்புறம் வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இன்றைக்கி ஸ்பெஷலே மதுரை மீனாட்சியோட மிளகாத்தூள் தான். ஸோ இது வந்து குழம்புக்கும் போட்டுக்கலாம். வடச்சட்டியை பற்ற வச்சுட்டு அதில் நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு கடுகு உளுந்தம்பருப்பை போட்டு நல்லா தாளிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய்க்காய் மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் இப்போது வெங்காயம் அடுத்து போட்டு அந்த கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை தாளிச்சதுலேயே வந்து இதையும் போட்டு அப்படியே நல்லா சுண்டை வதக்க விடணும். லோ ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப போச்சுன்னா வத்திரும், கருகிரும், அப்புறம் தீஞ்சிருச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நல்லா முருகலாக வந்ததுக்கப்புறம் இதுக்கு நம்ம நெக்ஸ்ட்டு என்ன ஆட் பண்ண போகிறோம்னா பச்சை மிளகா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் நல்லா காரம் சாரமாக சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து காரம் கம்மியாக சேர்க்கணும்னு நினைப்பாங்க. நான் அஞ்சு போட்டிருக்கேன், போட்டுட்டு அதில் மூணு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காயை அதில் வடச்சட்டியில் நம்ம போட்டு லோ ஃப்ளேமில் வதக்க போகிறோம். காய் நல்லா சுண்டை வத்தணுங்க, சுண்டை வத்தணும். அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டோம்னா எப்போவுமே வ கத்திரிக்காவாக இருக்கட்டும் எதுனாலும் சீக்கிரம் வெந்துடும். செகண்டு நம்ம மீனாட்சியோட மிளகுத்தூள் தான் ஸ்பெஷல் இன்னைக்கு. மிளகுத்தூளை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். உங்களுக்கு யாராவது வீட்டில் காய்ச்சல் இருமல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மிளகுத்தூள் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுட்டில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி முருங்கை வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கே அது வந்து சுருங்கினது வந்து நல்லா தெரியும். அதோட கொஞ்சோண்டு தண்ணியை மட்டும் தெளித்து மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வெந்துடும். இப்போ வந்து நம்ம பக்கத்துலேயே வந்து சாப்பாடை பார்த்துடலாம். நான் சாப்பாடு ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன். நம்ம மதுரை மீனாட்சியோட புளியோதரை மிக்ஸ் தாங்க இப்போ நான் கலக்க போகிறேன். இது வந்து ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஆர்டிஃபிஷியலாக எதுவும் கலக்கலை. ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா cooking உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடும், வேலை ரொம்ப மிச்சமாயிரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு பக்கத்தில் கத்திரிக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு ஏன்னாக்கா, இன்னொரு பக்கத்தில் நான் சின்ன அடுப்பில் எண்ணெயை ஊற்றி வடைச்சட்டியில் நல்ல எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் அந்த ரெடிமேட் மிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் உள்ளே போட்டுருங்க. போட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க, ரொம்பவும் கொதிச்சிட வேண்டாம். கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணி வச்ச அந்த சாப்பாட்டில் அதை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் அதை உங்களுக்கே தெரியும் அதோட ஸ்மெல் எப்படி இருக்குது, நேச்சுரலாக இருக்கா ஆர்டிஃபிஷியலாக இருக்கான்னு உங்களுக்கே தெரிய வரும். ஸோ இப்போ நான் நல்லா கிளறி வச்சுட்டேன். கலரே எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் குக் பண்ண அந்த கத்திரிக்காய் இதுவும் நல்லா மசங்கிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் சேர்க்க போகிறது மிளகாத்தூள் தான். இது நான் சேர்த்துட்டேன்னா கலர் வந்து உங்களுக்கு எண்ணெய்க்காய் மாதிரி வந்துடும். ஸோ புளியோதரைக்கு எண்ணெய்க்காயும் சரி அப்பளமும் சரி புளியோதரையும் சரி சூப்பர் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Madurai Meenakshi appalam தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இந்த கத்திரிக்காயும் சரி புளியோதரையும் சரி அப்படியே எல்லாத்தையும் மூணுத்தையும் பிசைஞ்சு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி cooking ரிலேட்டடாக வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம Madurai Meenakshi appalam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.